அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நம்ம இன்னைக்கு எந்த தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது கணவன் மனைவிக்கிடையே சில பேர்த்துக்கு வந்து அந்யோன்யம் அதிகமாக இருக்கும், சில பேர்த்துக்கு எலியும் பூனையுமா இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, என்னதான் நீங்கள் ஜாதக பொருத்தமெல்லாம் பார்த்தாலுமே அந்த ஜாதகத்தை பொறுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஒரு காரணமாக சொன்னாலும் கொடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஆணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் இரண்டு பேருடைய ஜாதகத்துலையுமே கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இப்படி தான் இருக்கும், அந்யோன்யம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பொருத்தம் பார்க்குறப்ப அதை கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரே ராசியில் இருப்பாங்க அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய தம்பதிகள் ஆணுடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் இதே மாதிரி இருக்கணும். ஆணுடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் ஒன்றுக்கொன்று கேந்திர திரிகோணங்களில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்கும். பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து அந்யோன்யமான ஒற்றுமையான தம்பதிகள் எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அதுக்குண்டான கிரக அமைப்பு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6 8 இருப்பாங்க, குருவும் சுக்கிரனும் 6 8 இருப்பாங்க. பெண்ணுடைய ஜாதகத்தில் அதே மாதிரி லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் 6 8 இருப்பாங்க, சுக்கிரனும் செவ்வாயும் 6 8 இருப்பாங்க. இந்த அமைப்புள்ள இரண்டு ஜாதகத்தை நம்ம சேர்த்தோம்னா கண்டிப்பாக அவர்களுக்குள் மனக்குழப்பம், போராட்டம், விரக்தி, வேதனை வெளிப்படும். அவர்களுக்குள் எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க. ஒற்றுமை அப்படிங்கிறது கடுகளவு கூட இருக்காது. அப்போ அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தாலே பொசிஷன் எப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஜாதகத்தை தாண்டி எந்த விஷயம் நடக்க முடியாது, நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கிரக அமைப்புகள் மட்டும் காரணம் அல்ல, அவர்களது ஜாதகமே காரணம். நன்றி, வணக்கம்.